திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் நாற்பதாவது திருப்பதிகம். தலம் பொது, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். கல்லால் நீழல் அல்லா தேவை நல்லார் பேணார் அல்லோம் நாமே. கொன்றை சூடி கொன்றை சூடி நின்ற தேவை அன்றி ஒன்று நன்று இலோமே. கல்லா நெஞ்சின் நில்லான் ஈசன் சொல்லாதாரோடு அல்லோம் நாமே. கூற்று உதைத்த நீற்றினானை போற்றுவார்கள் தோற்றினாரே. காட்டுளாடும் பாட்டுளானை நாட்டுளாரும் தேட்டுளாரே. தக்கன் வேள்வி பொக்கந்தீர்த்த மிக்க தேவர் பக்கத்தோமே. பெண்ணானாய விண்ணோர் கோவை நன்னாதாரை என்னோம் நாமே. தூர்த்தன் வீரம் தீர்த்த கோவை ஆத்தமாக ஏத்தினோமே. பூவினானும் தாவினானும் நாவினாலும் ஓவினாரே. மொட்டமனர் கட்ட தேரர் பிட்ட சொல்லை விட்டுளோமே. அந்தன் காழி பந்தன் சொல்லை சிந்தை செய்வோர் உய்ந்துளோரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலைநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.